ஒரு ஊர்ல ஒரு அம்மாவும் ரெண்டு பையனும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த அம்மா அந்த ரெண்டு பசங்களையும் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அப்புறம் ஒரு நாள் அவங்க ரெண்டு பேருமே பள்ளி படிப்பை முடிச்சாங்க. பள்ளி படிப்பை முடிச்ச உடனே அந்த அம்மாக்கு ஒரு பெரிய குழப்பம் வந்துச்சு. அந்த குழப்பத்தை தீர்க்க பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட உதவி கேட்க போனாங்க. ஸ்ரீதர் அண்ணா, எனக்கு மிகப்பெரிய குழப்பம் வந்திருக்கு. இப்ப இப்ப நான் வாழ்க்கையில மிகப்பெரிய முடிவு எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் என்னட்ட ஒரு மகனை மட்டும்தான் படிக்க வைக்க என்னட்ட காசு இருக்கு, ஆனா ரெண்டு பேரையும் படிக்க வைக்க வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஸ்ரீதர் அண்ணா சொன்னாரு, ரெண்டு பேர்ல யார் நல்லா படிப்பாங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவங்க, ராம் தான் நல்லா படிப்பான், சோமுவும் படிப்பான், ஆனா ராம் அளவுக்கு படிக்க மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ராமுவ நீங்க படிக்க வைங்க அப்படின்னு ஸ்ரீதர் அண்ணா சொன்னாங்க. சோமுக்கு நான் ஒரு வேலை வாங்கி தரேன், எனக்கு தெரிஞ்ச ஸ்வீட் கடையில சோமுக்கு வேலை அரேஞ்ச் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ராமுவ காலேஜ்ல சேர்த்தாங்க. அவன் படிக்க போனான். அதே நேரத்துல ஸ்வீட் ஸ்டால்ல சேர்த்தாங்க. அந்த ஸ்வீட் கடையில அவன் எல்லா வேலைகளையும் பார்த்தான். அவனுக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அண்ணன் படிக்கிறானே அப்படின்னு அவன் மன நிம்மதி அடைஞ்சான். அப்புறம் காலங்கள் உருண்டோடுச்சு. அப்புறம் ராமு நல்லபடியா படிச்சு முடிச்சான். காலங்கள் போச்சு. ஒரு நாள் அவன் வீட்டுக்கு வந்தான். அம்மா, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். அம்மா, என்ன வேலைப்பா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா, ஒரு ஃபுட் கம்பெனில எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. அவங்க நிறைய கிளைகள் வச்சிருக்காங்க, அதுல ஒரு மேலாளரா எனக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னான். அம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சோமுவும் சந்தோஷப்பட்டான். ராமு சொன்னான், அம்மா நம்ம இங்க இருந்து பட்டணத்துக்கு போயிருவோம், அங்கதான் எனக்கும் வேலை இருக்கு அப்படின்னு சொன்னான். எல்லாரும் பட்டணத்துக்கு கிளம்பி போனாங்க. பட்டணத்துல ஒரு வீட்டுல அவங்க குடியேறினாங்க. அந்த வீடு நல்லா பிரம்மாண்டமா பெருசா இருந்துச்சு. அப்புறம் ராமு டெய்லி வேலைக்கு போக ஆரம்பிச்சான். அப்புறம் ஒரு நாள் ராமு வீட்டுக்கு வந்தான். வந்து அவங்க அம்மா கிட்ட, அம்மா இன்னைக்கு என்னோட மேனேஜர் இங்க வர்றாங்க, நம்ம அவங்களுக்கு நல்ல ஒரு விருந்து போடணும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு சோமு, அண்ணா கவலைப்படாத, ஸ்வீட் கடையில இருந்து நிறைய கத்திருக்கேன், என்னால நல்ல சுவையான சாப்பாடு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னான். சரி நீயே செஞ்சிரு அப்படின்னு ராமு சொன்னான். சோமு உடனே அவனோட வேலைகளை செய்ய ஆரம்பிச்சான். விறுவிறுப்பா விதவிதமான உணவுகளை சமைக்க ஆரம்பிச்சான். அங்க ஃபுல்லா மணம் பரவிட்டு இருந்துச்சு. அப்ப ராமு அங்க வந்தான். என் மேனேஜர் வரும்போது நீ என்னோட தம்பி மாதிரி காட்டிக்கிறாத அப்படின்னு சொன்னான். சோமுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு.
இப்படி படிக்காதவனை என்னோட தம்பின்னு சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு ராமு சொன்னான். சோமு சரின்னு சொன்னான். காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்டுச்சு. அப்ப சோமு கதவை திறக்க போனான். ராமு, நீ போகாத, நீ வெளியவே வராத, இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறமா ராமு அங்கிருந்து போனான். போய் கதவை திறந்தான். மேனேஜர் வந்தாரு. அவருக்கு வணக்கம் சொல்லி அவரை வரவேற்தான். மேனேஜரை டைனிங் டேபிள்ல உட்கார வச்சான். சோமு அங்கிருந்து எல்லா பாத்திரங்கள்லயும் உள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டு வந்தான். அவன் எடுத்துக்கிட்டு வரும்போதே அதுல இருந்து வாசம் எல்லாருக்கும் நல்லா வந்துச்சு. ராமு, ராமுவோட அம்மா, மேனேஜர் எல்லாரும் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப சோமு எல்லாருக்கும் பரிமாறினான். எல்லாரும் சாப்பிட்டாங்க. சோமுவோட சமையல் ராமுவோட மேனேஜரை ரொம்பவே ஈர்த்துருச்சு. அவரு சொன்னாரு, இந்த சமையல் கலையை நீ எங்கப்பா கத்துக்கிட்ட அப்படின்னு அவரு சொன்னாரு. சோமு, இல்லைங்க, நான் எங்கேயும் கத்துக்கல, நான் ஸ்வீட் கடையில வேலை பாக்குறேன், அங்க இருந்து தெரிஞ்சதை சமைச்சேன் அப்படின்னு சொன்னான். ஆனா இது ஒரு சாதாரண ஸ்வீட் கடையில செஞ்ச உணவு மாதிரி இல்லையேப்பா, ரொம்ப பெரிய Chef சமைக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு மேனேஜர் சொன்னாரு. சோமுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. ராமுக்கு லைட்டா வயித்தெரிச்சலா இருந்துச்சு அவனோட மேனேஜர் சோமுவை பாராட்டுறத பார்த்து. அப்புறம் மேனேஜர் இன்னொன்னு சொன்னாரு, சோமு, நாளை காலையில நீ என்னோட ஆபீஸ்க்கு வந்துரு, நான் அங்க உனக்கு ஷெஃபுக்கான வேலையை தரேன் அப்படின்னு சொன்னாரு. அம்மாக்கும் சோமுக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா ராமுக்கு மட்டும் மனசு வருத்தமா இருந்துச்சு. மறுநாள் சோமு அங்க போனான். மேனேஜர் பார்த்தாரு. அவனை போய் சமையல் செய்ய சொன்னாரு. சோமு போய் சமையல் செஞ்சான். ராமுக்கு இது பிடிக்கல. ராமு அங்க உள்ள வேலையாள்கிட்ட சோமு செய்யற சாப்பாடுகள்ல உப்பையும் காரத்தையும் அள்ளி போடும்படி சொன்னான். இது சோமுக்கு தெரியாது. சோமு எல்லாத்தையும் சமைச்சிட்டு எல்லாத்தையும் மேனேஜருக்காக வச்சிருந்தான். அவர் வந்து சாப்பிடும்போது உப்பு கரிக்கும், காரமா இருக்கும் அப்படின்னு ராமு எதிர்பார்த்தான். ஆனா அவர் எதுவுமே சொல்லாம சாப்பிட்டாரு. சாப்பிட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இத ராமு எதிர்பார்க்கல. அவன் வீட்டுக்கு போனான். அப்புறம் சோமுவும் வீட்டுக்கு போனான். அங்க அவங்க அம்மா இருந்தாங்க, கூடவே மேனேஜரும் இருந்தாரு. மேனேஜர், சோமு, உங்க அண்ணே ராமு வேலையாள்கிட்ட உப்பையும் காரத்தையும் உன் உணவுல போடும்படி சொன்னதை நான் கேட்டேன். நான் அப்புறம் அதை போடக்கூடாது அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாரு. சோமு ரொம்பவே மன வருத்தப்பட்டான்.
தன்னோட அண்ணன் தன்னோட சமையல்ல உப்பையும் காரத்தையும் போட சொல்லி தனக்கு கிடைக்கிற வேலைய கிடைக்க விடாம பண்ண நினைச்சானே அப்படின்னு ரொம்பவே மன வருத்தப்பட்டான். அவங்க அண்ணன்ட்ட கேட்டான், ஆமா நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், இப்படி ஒரு தப்ப பண்ணதுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு ராமு சொன்னான். சோமு அவங்க அண்ணனை மன்னிச்சுட்டான். ராமு அவன் செஞ்ச தப்ப நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டான். அவன் படிச்ச படிப்பும் அவன் இருக்கிற இடமும் அவனை மாத்திருச்சு அப்படின்னு நினைச்சு அவன் புரிஞ்சுக்கிட்டான். ராமுவும் சோமுவும் ஒன்னாவே இனிமே கம்பெனிக்கு போவாங்க, வேலைகளை பார்ப்பாங்க, ஒன்னாவே வந்தாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்க. இத பார்த்து அவங்க அம்மாவும் சந்தோஷப்பட்டாங்க.